அன்பான மக்களே, நம்மளோட அஜய் இருக்கார் இல்லையா மகாநதியில், அஜய் விஜயோட தம்பி, அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ எங்கே இருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு நம்மளை வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு போஸ்ட்டு பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு செம்மையாக வந்து இருக்கார். ஆனால் புது லொக்கேஷனாக இருக்குது, புது இடத்துல போய் ஏதோ ஷூட் பண்ணுறாங்க மகாநதி அப்படிங்கிறதான். அங்கே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் அஜய் இருக்கார், பசுபதி இருக்கார், ராகினி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் இப்போ விஜய் வீடும் கிடையாது, இப்போ காவேரி இருக்கிற வீடும் கிடையாது. புது வீட்டில் போய் ஒரு ஷூட் பண்ணுறாங்க, அவுட்டோரில் போய் ஷூட் பண்ணுறாங்க. அது என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து இந்த வீடு நிறைய சீரியலை நம்ம பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அஜய் வந்து பயங்கரமாக டெரராக வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காருங்க. நான் எங்கே இருக்கேன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நம்மளை கேள்வி கேட்டிருக்காரு. அது என்ன ஏதுன்னு சொல்லி புரியல. ஆனால் பயங்கரமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இவரை பார்க்கும்போது அவ்வளோ அழகா கண்ணு செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதான். என்னவா இருக்கும் இப்போ நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, வில்லன் கேட்டகரியெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி இவர் என்ன பண்ண போகிறாரோ அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் விஜய்க்கு ஷூட்டிங் இருக்கிற மாதிரியே நமக்கு தெரியலை. அவர் எங்கே போயிருக்காரு அப்படின்னு. அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தால் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் இப்போதைக்கு நிறைய வில்லன் கேட்டகிரி தான் மகாநதியில் இருக்காங்க அப்படிங்கிறது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மக்களே, ஆனால் நிச்சயமாக வந்து பயங்கர டெரராக இருக்குங்க இவரை பார்க்கும்போது. ஆனால் எங்கே இருக்காருன்னு சொல்லி தெரியல. நம்மளை கேட்டிருக்காரு, அவரே சீக்கிரமாக அதுக்கான பதிலை சொல்லுவார் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.